அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாருக்கு ஜகாத் கொடுப்பது சிறந்தது? முதலில் தன் குடும்பத்திலுள்ள சகோதரன், சகோதரி, அவர்களின் பிள்ளைகள், சச்சா, சின்னம்மா, மாமா, மாமி, மாமனார், மாமியார், மருமகன், மருமகள் ஆகியோரில் யார் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஜகாத் கொடுப்பது சிறந்ததாகும். அவர்களுக்கு பின்னால் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அல்லது தன்னுடைய ஊரில் உள்ள மிக தேவையுடையவருக்கு கொடுப்பது சிறந்ததாகும். பிறகு யாருக்கு கொடுப்பதன் காரணமாக தீனுக்கு அதிக பயன் உண்டாகுமோ அப்படிப்பட்டவர்களுக்கு கொடுப்பது சிறந்தது. உதாரணமாக மார்க்க கல்வியை கற்கும் மாணவர்களுக்கு கொடுப்பதால் பல மடங்கு நன்மை கிடைக்கும். இப்பொழுது உங்களுக்கு யாருக்கு ஜகாத் கொடுப்பது சிறந்தது என்பது பற்றி தெளிவு கிடைத்திருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.